ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே இந்த 9வது மாதத்திலும் பிரவேசித்திருக்கிற ஒவ்வொருவரையும் அபரிவிதமாய் ஆசீர்வதித்து சகல நன்மைகளாலும் நிறைத்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எரேமியா 51 அதன் 12வது வசனம். அப்படியே கர்த்தர் பாபிலோன் குடிகளுக்கு விரோதமாய் சொன்னதை செய்வார். இந்த மாதத்திலே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் சொன்னதை செய்வார். ஆம், கர்த்தர் அநேக காரியங்கள் இந்த வருடத்தின் ஆரம்ப நாட்களிலே நமக்கு சொல்லி இருக்கலாம். பல காரியங்கள் நிறைவேறி இருக்கலாம், பல காரியங்கள் நிறைவேறாமலும் இருக்கலாம். நிறைவேறாத காரியங்களை குறித்து நமக்கு பல குழப்பங்கள் இருக்கலாம் அல்லது எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் இந்த மாதத்தின் முதல் நாளிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கு சொல்லுகிறார், நான் சொன்னதை செய்வேன். கர்த்தருடைய நாமத்தினாலே யோசுவாவின் புஸ்தகத்திலே கூட ஒரு வசனத்தை வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்ன ஒரு வார்த்தையையும் கூட கர்த்தர் தவறி போக விடவில்லையாம். யோசுவா 21:45 வாசிக்கும் பொழுது கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளெல்லாம் நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. ஆம், ஆண்டவருடைய நாமத்தினாலே சொன்னதை அவர் செய்வார். அவருடைய வார்த்தைகள் ஒன்றும், இஸ்ரவேலுக்கு சொன்ன வார்த்தைகளில் ஒன்றும் தவறிப்போக ஆண்டவர் விடவே இல்லையாம், எல்லாம் நிறைவேறிற்றாம். இந்த மாதத்திலும் விசுவாசிப்போம். கர்த்தர் சொன்ன வார்த்தை வாக்குத்தத்தங்கள் உங்களை குறித்து, உங்கள் வீட்டை குறித்து, பிள்ளைகளை குறித்து, தலைமுறைகளை குறித்து, எதிர்காலங்களை குறித்து, தொழில்களை குறித்து, வேலைகளை குறித்து, பொருளாதாரத்தை குறித்து, இரட்சிப்பின் ஆமேன் பயன்படுதலை குறித்து, உங்கள் ஊழியங்களை குறித்து ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அமை மாறுவதில்லை, அப்படியே நிறைவேறும். இந்த வார்த்தை ஆமேன் உண்மையுள்ளது. அவர் சொன்னபடியே அவர் செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆனபடியினாலே கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். தைரியம் கொண்டு கர்த்தர் ஆமேன் சொன்னதை அப்படியே செய்வார் என்று விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காத்திருப்போம். அவர் சொன்ன ஒரு வார்த்தைகளை கூட, நல்வார்த்தைகள் ஒன்றை கூட அவர் தவறி போக விடாமல் அப்படியே நிறைவேற்றுகிற தேவன் என்பதை இந்த மாதத்திலே உங்கள் வாழ்க்கையிலே விளங்க பண்ணுவார். ஆனபடியினால் தைரியமாய் திடன் கொண்டு இந்த விசுவாச பாதையை நாம் தொடருவோம். கர்த்தர் கூடவே இருந்து எல்லாவற்றிலும் இந்த மாதத்திலே தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றி அதிசயங்களையும் அற்புதங்களையும் அனுபவிக்க உங்களை நடத்தி செல்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த 9வது மாதத்தின் புதிய நாளிலேயும் இந்த முதல் நாளிலே அருமையான தேவ பிள்ளைகளுக்கு நீர் தருகிற வார்த்தை, கர்த்தர் சொன்னதை செய்வார். ஆம் ஆண்டவரே, நீங்கள் சொன்னதை செய்கிற தேவன். இன்னும் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் சொன்ன காரியங்களில், அந்த கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தங்களில் பல காரியங்கள் நிறைவேறாமல் இருக்கிறது. இந்த மாதத்திலே யோசுவா 21:45 சொன்னபடி அதை நான் நிறைவேற்றுவேன் என்று சொன்னீங்களப்பா. ஒரு வார்த்தைகளும் அவை நிறைவேறாமல் போவதில்லை என்று சொல்லியிருக்கிறபடி கர்த்தர் அதை நிறைவேற்றுகிறபடியாய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் என்னை குறித்து, என் வீட்டை குறித்து, என் வாழ்வை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, என் தலைமுறைகளை குறித்து எனக்கு சொன்ன ஒரு வார்த்தையும் தவறி போகாமல் நிறைவேற்றுவீர் என்பதை விசுவாசிக்கிறேன். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். கிருபையும் சமாதானமும் இந்த மாதம் முழுவதும் தங்கி இருக்கட்டும். சுகமும் பலனும் ஆரோக்கியமும் பாதுகாப்பும் உண்டாயிருக்கட்டும். பிள்ளைகள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.